பட்ஜெட்டில் இருக்கிற முக்கியமான அம்சங்கள் பார்க்கலாம். ஓகேவா? ஒரே வீடியோவில் கொஞ்சம் ஷார்ட்டாகவே பார்த்துருவோம். ஓகே, நான் இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்கேன். அது திட்டங்களுக்கான பட்ஜெட்டில் இருந்தால் திட்டங்களுக்கான ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இதில் பட்ஜெட்டில் இருந்த முக்கியமான அம்சங்கள் பார்க்கலாம். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கான பட்ஜெட், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழுக்கான பட்ஜெட். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். இது வந்து article one one two one one two படி தாக்கல் செய்யப்படுகிறது. ஆண்டுதோறும் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. வருமான வரி இதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதெல்லாம் தேவையில்லை. என்ன மாற்றமோ அதை மட்டும் பார்த்துக்கலாம். புதிய வருமான வரி சட்டம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கொண்டு வந்தாங்க. இது இந்த வருஷம் அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரம் சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. புதிய வருமான வரி சட்டம் எந்த வருஷம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பட் இது நடைமுறை வந்து இந்த வருஷம் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலில். அடுத்தது பாருங்கள், இந்த பத்து கோடி எதுக்கெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க. ஓகேவா? ஐ ஐ மீன் பத்தாயிரம் கோடி எதுக்கெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க? ஏன்னா உயர்ந்தபட்ச தொகை இதுதான், பத்தாயிரம் கோடி அப்படின்றது பட்ஜெட்டில். எதுக்கெல்லாம் அப்படின்னா பயோ பார்மா சக்தி திட்டம். ஓகேவா? பயோ பார்மா சக்தி திட்டத்திற்காக பத்தாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. பயோ பார்மா சக்தி உயிர் காக்கும் மருந்துகளை உள்நாட்டில் உற்பத்தி செய்ய அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இந்த மருந்தை வந்து உள்நாட்டில் உற்பத்தி செய்கிறதுக்கு இந்த அமௌண்ட், இதான் அதிகபட்ச அமௌண்ட். அடுத்தது ரெண்டாவது இதுக்கு அதிகமான தொகை ஒதுக்கியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா எம்எஸ்எம்இ, இதுக்கு அதே தான் பத்தாயிரம் கோடி தான். குறு சிறு நடுத்தர நிறுவனங்களுக்கான வளர்ச்சி நிதி அமைப்பு உருவாக்கப்படும். எதிர்கால சாதனையாளர்களை உருவாக்கும் நோக்கில் எதிர்கால சாதனையாளர்களை உருவாக்கும் நோக்கில் இந்த பத்தாயிரம் கோடி, இது ரெண்டுக்கும் தான் பத்தாயிரம் கோடி, ரெண்டும் கொஞ்சம் முக்கியம். ஏன்னா அதிக தொகையில் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? எம்எஸ்எம்இ வந்து இல்லாமல் ஒரு பட்ஜெட்டே இருக்காது, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். எம்எஸ்எம்இ பார்த்தோம் அப்படின்னா இந்த தடவையும் அதிகமான தொகையிலே இதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. இது ஆக்ட் தெரிஞ்சு வச்சுக்கிறோம், ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு இது முக்கியமான ஒன்று, எம்எஸ்எம்இ ஆக்ட் ரெண்டாயிரத்தி ஆறு. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதிகமான தொகையில் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்தது மகாத்மா காந்தி கிராம சுவராஜ் திட்டம் அறிமுகம் செய்யப்படும். மகாத்மா காந்தி கிராம சுவராஜ் திட்டம், ஏன்னா மகாத்மா காந்தி அந்த ரூரல் அந்த திட்டம் நூறு நாள் வேலை, அதில் அவர் பேர் எடுத்துட்டாங்கல்ல, ஸோ அமைதிப்படுத்துறதுக்காக அவரோட பேர்லேயே ஒரு திட்டம் தொடங்கப்படும். காதி கைத்தறி மற்றும் கைவினை பொருட்கள் துறையில் சீர்திருத்தம் கொண்டு வரதற்காக இந்த ஒரு திட்டம் கொண்டா கொண்டு வரப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது தேங்காய் ஊக்குவிப்பு திட்டம். அது அந்த தேங்காய் எங்கே அதிகமாக விளையுமோ அங்கே வந்து இந்த திட்டம் கொண்டு வரப்படும். தேங்காய், முந்திரி, கோகோ அந்த இது அந்த ஒரு மூணு வேளாண் சம்மந்தமாக சொல்லியிருக்காங்க. தேங்காய் ஊக்குவிப்பு திட்டம், இந்த முந்திரி மற்றும் கோகோ உற்பத்தி ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே அதிகரிக்க பிரத்யேக திட்டம் கொண்டு வரப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் ஏஐ, விவசாயத்தில் ஏஐ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. விவசாயத்துறை இணையதளங்கள் இந்திய வேளாண் ஆராய்ச்சி ஐசிஏஆர் தொகுப்பை ஏஐ அமைப்புடன் ஒருங்கிணைந்து செயற்கை நுண்ணறிவு கருவியான பாரத் விஸ்தார் அறிமுகப்படுத்தப்படும். இதெல்லாம் முக்கியமான ஒன்று. பாரத் விஸ்தார் அறிமுகப்படுத்தப்படும். விவசாயத்துறை இணையதளங்கள், விவசாயத்துறையில் நிறைய இணையதளங்கள் இருக்குது, நமக்கு நல்லாவே தெரியும். அந்த ஐ மீன் அந்த ஒரு அதிகாரப்பூர்வமான விவசாயத்துறை இணையதளம் ஒன்று, இணையதளங்கள். அடுத்து இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் அந்த தொகுப்பை ஏஐ அமைப்புகளுடன் ஒருங்கிணைத்து ஒருங்கிணைக்கும் செயற்கை நுண்ணறிவு கருவியான பாரத் விஸ்தார் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அந்த விளையாட்டுத்துறை, விளையாட்டுத்துறைக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து ஒதுக்கியிருக்காங்க. அந்த விளையாட்டு உபகரணங்கள்லாம் நம்ம இந்தியாவுக்குள்ளேயே உற்பத்தி செய்யணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்து நீர்வழி போக்குவரத்து, நீர்வழி போக்குவரத்தை மேம்படுத்த இருபது புதிய உள்நாட்டு, ரொம்ப முக்கியமானது இல்லை, ஓகேவா. அடுத்தது பாருங்க, உள்நாட்டு நீர்வழி மற்றும் கடலோர கப்பல் போக்குவரத்து ஆறு சதவீதத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் பன்னெண்டு சதவீதமாக உயர்த்தப்படும் அந்த போக்குவரத்தின் மூலம். அடுத்தது எல்லா மாவட்டங்களையும், இந்தியாவில் இருக்க எல்லா மாவட்டத்துலையுமே ஒரு பெண் விடுதி அமைக்கப்படும். இதெல்லாம் ஒரு சிறந்த வரவேற்கத்தக்க ஒன்று. அதுக்கப்புறம் அந்த புற்றுநோய்க்கான மருந்து அந்த தொகை வந்து வாங்குறதுக்கான காசு வந்து குறைக்கப்படும். இதனால் குறைக்கப்படும். என்ன அப்படின்னா புற்றுநோய் மருந்துகளுக்கான தொகை வந்து குறைக்கப்படும். விலக்கு அளிச்சிருக்காங்க. சுங்கவரி முழுமையாக விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. பதினேழு மருந்துகள் மீதான அடிப்படை சுங்கவரியை முழுமையாக நீக்கியிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு ஹிம் ஆ அந்த பகுதிகளில் மலை ஏறுவதற்கான பாதை ஒரு குறிப்பிட்டதில் ஹிமாச்சல், உத்தரகாண்ட், ஜம்மு காஷ்மீர், கிழக்கு தொடர்ச்சி மலை, அரக்கு பள்ளத்தாக்கு அந்த பகுதிகளில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த மலை ஏறுவதற்கான பாதை உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஓகே, அடுத்தது மூலதன செலவு இந்த பட்ஜெட்டில் எவ்வளோ உயர்த்திருக்காங்கன்னா பன்னெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் கோடி, முக்கியமான ஒன்று. அடுத்தது இங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த அரிய தனிமங்கள் கண்டறிவதற்கான மையம் நம்ம தமிழ்நாடு உட்பட ஒடிஷா, கேரளா, ஆந்திரா. ஓகே, ஒடிஷா, கேரளா, ஆந்திரா. அடுத்தது கடல் விமான போக்குவரத்து திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். ஆயுஷ் துறை, சுகாதாரத்துறை, நான் அதுக்கு தனியாகவே ஒரு ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஓகேவா? அகில இந்திய ஆயுர்வேத மையங்கள் அமைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப நாளாக தான் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஏழு அதிவேக ரயில் வழித்தடங்கள். ஓகே, அவ்வளோதான். ரொம்ப முக்கியமானது அப்படின்னா இந்த வேளாண் சம்மந்தமாக சொல்லியிருக்கதை பார்த்து வச்சுக்கோங்க. அதிக தொகை எதற்கு அப்படின்னா ரெண்டு இது தான் பார்த்தோம். என்ன அப்படின்னா பயோ ஃபார்மா சக்தி மற்றும் எம்எஸ்எம்இ, இந்த ரெண்டுக்கும் தான் அதிக தொகை. ஒரு ஆக்ட் சொல்லியிருக்காங்க. புதிய வருமான வரி சட்டம் கொண்டு வரப்படும் அப்படின்ற மாதிரி, அமலுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விவசாயம் சார்ந்தது தேங்காய், முந்திரி, கோகோ, அப்புறம் ஒரு இணையதளம் ஏ ஏஐயோட சேர்ந்து இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எப்பவும் போல தான் அதிகமான தொகை எதுக்கு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா பாதுகாப்புத்துறை தான். நிதித்துறைக்கு அப்புறம் அதிக தொகை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தடவையும் பாதுகாப்புத்துறைக்கு தான் அதிகமான தொகை வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து ஒன் பை ஒன்னாக எதுக்கு அதிகம், அதுக்கடுத்து எதுக்கு அதிகம் அப்படின்றத மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. மேபி நம்மளை வந்து அரேஞ்ச் பண்ண சொல்லி கேட்கலாம், எந்த எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அதிகமான தொகை. ஃபஸ்ட்டு வந்து நிதி, அது வந்து பாதுகாப்பு, அதுக்கப்புறம் ரயில்வே. இது எப்பவுமே அப்படி தான். ஓகேவா? ஒரு அஞ்சு துறை வந்து பார்த்து வச்சுக்கிறது நல்லது. நான் அதுக்கு ஒரு தனியாக ஒரு ஷார்ட்ஸே வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அவ்வளோதான் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த முக்கிய அம்சங்கள் இதுதான். அடுத்தது திட்டங்கள் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து தனியாக ஒரு வீடியோவில் திட்டங்கள் வந்து நம்ம பார்க்கலாம்.